ஆக்ரோஷமான அம்மனுக்கு வந்து நீங்க வந்து ஏலக்காயும் தேவையில்லை, நெய்யும் தேவையில்லை. வெறுமனே அம்மனுக்கு வந்து வெல்லம் பச்சரிசியும் நல்லா கொதிச்சு வந்தாலே போதும். உங்களுக்கு ரொம்ப ஓவரா அதிகமா தேவைப்படும்னா கோயில்ல போய் அம்மனை எவ்வளவு உருகி உருகி வழிபடலாம். அங்க பிரச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் தீச்சட்டி எடுக்கலாம், தீ மிதித்தல் பண்ணலாம், அப்புறம் மண் சோறு திங்குதல், இதெல்லாமே பண்ணலாம். அது கோயில்ல பண்ணிட்டு அங்கேயே வச்சுட்டு அங்கேயே கும்பிட்டுட்டு அப்படியே வந்துடணும். நீங்க அந்த குத்து விளக்கை எந்த தெய்வ வடிவமாக, உங்களுடைய குலதெய்வ ஒளியாக நீங்க அதை பார்த்தீங்கன்னா குலதெய்வமாக காட்சி கொடுக்கும். நீங்க வழிபடுற அம்மனை வடிவமாக பார்த்தீங்கன்னா அது அம்மனாக காட்சி கொடுக்கும். நீங்க எந்த ரூபமாக அவளை பாக்குறீங்களோ அந்த குத்து விளக்கு ஒளிதான் உங்களுக்கு காட்சி கொடுக்கும். எப்பவுமே அம்மன் வழிபாடுல பிள்ளையார் முக்கியமா இருக்கும். ஏன்னா அவள் உருவாக்கிய ஒரு மகன்னா பிள்ளையார் தான்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட அஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி இருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
ஆக்சுவலா அம்மன் சாமி கும்பிடுற ஒரு நிறைய பெண்கள் வந்து கொஞ்சம் டாமினேட்டிங்கா இருப்பாங்கன்றாங்களே, இது உண்மையா மேடம்?
கண்டிப்பாக. ஏன்னா அம்மன் தானே அந்த உலகத்தையே ஆளுகிறா. அதுதான் நான் சொன்னேன். அவ டாமினேட்டா இருக்கும்போது அந்த கணவன் வந்து ரொம்ப மாட்டிக்கிறது மாதிரி.
மாட்டிக்குவாரு.
அத உறவு நிலை வந்து அவ்வளவு ஒட்டாது. அம்மனை ரொம்ப இதா இருந்தா அந்த கணவன் மனைவி உறவை வெறுக்கிறவங்க வேணா நீங்க அம்மன் கோயில் வழிபாடு பண்ணுவது தப்பில்லை. அம்மனை உள்வாங்குதல். சில பேர் அம்மன் அப்படியே நான் தான் அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே உள்வாங்கி நான் அம்மன் மாதிரியே இருக்கிறதாட்ட தன்னையே காட்சிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. பொட்டு வச்சு அப்படியே பூவெல்லாம் வச்சு அப்படியே பயங்கரமா இருப்பாங்க. அவங்க வந்து தண்டம் போட்டுக்கிறது, காலில் கொலுசு போட்டுக்கிறது, சில பெண்கள் வெத்தலை போட்டுக்கிறது, இதெல்லாமே உண்டு. அப்படியே அம்மனுடைய உருவமாக தன்னை வந்து உள்வாங்கிட்டே இருப்பாங்க. அம்மனை வந்து உள்வாங்கிட்டே இருப்பாங்க. அப்படி வாங்கும்போது அவங்களுக்கு திருமண வாழ்க்கைக்குள்ள வந்து இதுவே வராது. ஏன்னா நானே தாயிடா, என்கிட்டயா நீ வர அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னோ தாயாவே அவங்க மாறின மாதிரி மாறிடுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் சரியா வராது. அது அவங்களோட நின்னா கூட பரவாயில்ல, எனக்கு தேவையில்லை, எனக்கு என் அம்மா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பெண்கள் இருக்காங்க. அப்படி அதோட நின்னுட்டா பரவாயில்ல. ஆனா அதோட நிக்கவும் செய்யாது. குழந்தைங்க லைஃப்ல பாதிக்கும். குழந்தைங்க அவங்க குழந்தைங்களுக்குள்ள திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கையெல்லாம் பிரச்சனையா வந்து நிற்கும். அதெல்லாம் தான் நம்மளுக்கு இதா இருக்கும். அதனாலதான் கொஞ்சம் என்ன அப்படின்னா கடவுளை வந்து கையெடுத்து கும்பிட்டு, அப்போ வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு விளக்கேத்தி கும்பிட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஊதுவத்தி வச்சு கும்பிட்டுட்டு கோயிலுக்கு எப்பமாச்சும் அர்ச்சனை பண்ணிட்டு, நம்மளால கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டுல வந்து ரொம்ப விளக்கேத்துவாங்க. கோயிலுக்கு அடிக்கடி போறவங்க வீட்டில் வந்து விளக்கேற்றி கும்பிடுவதில் குறைவாக இருக்கும். அந்த பராமரிப்பு, வீட்டு சாமி ரூம பராமரிப்பது கம்மியா இருக்கும். ஒண்ணு வீட்டு பராமரிப்பு அதிகமா பண்றவங்க கோயில அதிகமா நாட மாட்டாங்க. அதனால நம்ம வீட்டு பராமரிப்பு பெண்கள் வந்து ஒரு குத்து விளக்கு வச்சு ஒரு தீபம் ஏற்றி 2 ஊதுவத்தி வச்சு கொஞ்சம் தண்ணி வச்சு வழிபாடு பண்ணி, நீங்க அந்த குத்து விளக்கை எந்த தெய்வ வடிவமாக உங்களுடைய குலதெய்வ ஒளியாக நீங்க அத பார்த்தீங்கன்னா, குலதெய்வமாக காட்சி கொடுப்பாள். நீங்க வழிபடுற அம்மன வடிவமாக பார்த்தீங்கன்னா, அது அம்மனாக காட்சி கொடுப்பாள். நீங்க எந்த ரூபமாக அவள பார்க்கிறீங்களோ, அந்த குத்து விளக்கு ஒளிதான் உங்களுக்கு காட்சி கொடுக்கிறது. அவள சாத்வீகமா எடுத்துட்டு போணும். உங்களுக்கு ரொம்ப ஓவரா அதிகமா தேவைப்படும்னா, கோயில்ல போய் அம்மனை எவ்வளவு உருகி உருகி வழிபடலாம். அங்க பிரச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் தீச்சட்டி எடுக்கலாம். தீ மிதித்தல் பண்ணலாம். அப்புறம் மண் சோறு திங்குதல் இதெல்லாமே பண்ணலாம். அது கோயில்ல பண்ணிட்டு அங்கேயே வச்சுட்டு, அங்கேயே கும்பிட்டுட்டு அப்படியே வந்துரணும். அதே வீட்டுக்குள்ள அப்படியே நீங்க பரிமாற்றம் பண்ணீங்கன்னா, அது வீட்டினுடைய ஃபுல் அட்மாஸ்பியர் எல்லா சூழ்நிலையும் மாறிரும்.
அவுட்டு.
அதனால அது பண்ண வேண்டாம்.
ஓகே. அப்ப அம்மன் வழிபாடு பண்றப்போ, முக்கியமா என்னென்ன விஷயங்கள் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும் மேடம்? ஒரு வீட்ல இருக்க குடும்ப பெண்கள். இப்ப நீங்க சொன்னீங்க, சிலை வைக்கக்கூடாது, கலசம் வைக்கணும், இந்த மாரிலாம் விளக்கேத்தணும். இத தாண்டி வேற எந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனம் செலுத்தணும்?
எப்பவுமே அம்மன் வழிபாடுல பிள்ளையார் முக்கியமா இருக்கணும்.
ஆ.
ஏன்னா, அவள் உருவாக்கிய ஒரு மகன்னா பிள்ளையார் தான். அதனால அம்மன் வழிபாடு மொத துவக்கும்போது மஞ்ச பிள்ளையார் பிடிச்சு, அதுக்கு பூஜை பண்ணிட்டு, அதுக்கு நெய்வேத்தியம் வைத்துட்டு, அப்புறமா நீங்க வழிபாடு வந்து அம்மனுடைய வழிபாட ஆரம்பிக்கிறது ஃபர்ஸ்ட்டு நல்லது. அதுக்கப்புறம் அம்மன் வழிபாடுல வந்து நீங்க வந்து கூழு காய்க்கிறது, மாவிளக்கு ஏத்துறது இதெல்லாமே வீட்ல வச்சு பண்ணக்கூடிய மிக முக்கியமானது. அதனால அது கூட நீங்க பண்ணலாம். இந்த மாரி வேற என்ன பண்ணலாம்னா, அதாவது ப்ளவுஸ் போயிட்டு எடுத்து வைக்கிறது. மங்கள பொருட்கள் வெத்தலை தாம்பலம், அதாவது பூவு, தாலி சரடு இதெல்லாம் எப்பவுமே அங்க வந்து ஸ்டாக்ல இருந்துகிட்டே இருக்கணும். அம்மன் நீங்க வழிபாடு பண்ற இடத்துல, அதுல வந்து எப்பவுமே நீங்க வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த வெத்தலை பாக்கு அதெல்லாமே எப்பவுமே இருக்கணும். வந்தா யாருமே திடீர்னு வந்து நிப்பாங்க. அந்த நிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அம்மனாகவே தெரியும். அப்போ அவங்களுக்கு வந்து இந்த வெத்தலை பாக்கு, ப்ளவுஸ் பீட்டு இதெல்லாம் வச்சு குடுக்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது. ஒண்ணுமே இல்லன்னா கூட ஒரு பூவாச்சும் வீட்ல வந்து நிரந்தரமா தங்குற மாரி வச்சுக்கணும். மஞ்சளும் எப்பவுமே இருக்கிற மாரி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அம்மன் வழிபாடில் வந்து நீங்க உங்களுடைய பாதத்தில் மஞ்சள் தடவுறது ரொம்ப முக்கியம். முகத்தில் தடவுறீங்களோ இல்லையோ, பாதத்தில் ரொம்ப முக்கியம்.
பாதம்.
உங்க பாதம் வந்து அம்பாளுடைய வருகைக்கு ரொம்ப, அதாவது அடிப்பாதம் வந்து சனியுடைய காரகத்துவமாக இருக்கும். பாதத்தின் மேல் பக்கம் வந்து லட்சுமி தாயாருடையதாக இருக்கும். ஆனா மேல் பாகத்தில் உள்ள பாதத்தின் மேல் பாகத்தில் அம்பாளுடைய குடியிருப்பாவே உட்கார்ந்திருப்பதனால், அந்த முகமும் அம்பாளுடைய பாதம், அதாவது பாதமும் நம்மளுக்கு வந்து அம்பாளுடைய இருக்கை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இந்த 2 இடத்துலயும் வந்து மஞ்சள் பூசி நம்ம வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு.
யார் வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு அது முகத்துக்கு பூசுனீங்கன்னா கண்டிப்பா பாதத்தில் மஞ்சள் இருக்கணும்.
பாதத்துக்கும் பூசணும்.
சந்தனம் வந்து கண்டிப்பாக மார்பகம் இல்லாட்ட இந்த இதுல அது 2 பக்கமும் கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் தாலிச்சரடில் மல்லிகைப்பூ கோர்த்து வைத்து வழிபாடு பண்ணுவது. உங்க தாலிச்சரடு மல்லிகைப்பூ முதல்ல சுத்திட்டு அதை உள்ளுக்கு போட்டுட்டு அதை தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அம்மன் வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும். அம்மன் வழிபாடு பண்ணும்போது கணவருடைய அங்கீகாரம் பெற்று தான் அம்மன் வழிபாடு பண்ணணும். நீ பண்ணுமா, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு எந்த கணவர் சொல்லுறாரோ அந்த வீட்டு நீங்க அம்மன் வழிபாடு தாராளமா பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு நெகட்டிவ் கணவன் மனைவி இடையே பிரச்சனை கொடுக்காது. இதே கணவன் மனைவி இடையே நீ அம்மன் வழிபாடு நீ பெர்மிஷன் கொடுத்தாதான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, குடு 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 சொல்லிட்டு நச்சரிச்சு அந்த வழிபாடுக்குள்ள நீங்க போகக்கூடாது. அவரா மனம் வந்து நீ பண்ணு, நான் உனக்கு உறுதுணையா இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமாக உங்களுடைய அம்மன் வழிபாட்டுக்கு உறுதுணையாக இருந்தாங்கன்னா அந்த வழிபாடை நீங்க ஏற்று பண்ணுவது சிறப்பாக இருக்கும். அதுல உங்களுக்கு எந்த தடங்களும் வராது. ஒவ்வொரு அம்மன் வழிபாடு பண்ணும்போது அம்மனுக்கு சக்கரை பொங்கல் ரொம்ப பிடிக்கும். அதனால எந்த நைவேத்தியம் பண்றீங்களோ இல்லையோ கொஞ்சமா சக்கரை பொங்கல் வச்சு அதுல நிறைய ஏலக்காயை தட்டி போடுவது மிக சிறந்த ஒரு, அந்த ஏலக்காய் மணமும் நெய் மணமும் சேர்ந்து வரும்போது அம்மனுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். சில ஆக்ரோச தெய்வமான அம்மனை நீங்க எடுத்துட்டீங்க, இது வந்து சாத்வீக அம்மனுக்கு வந்து நெய்யும் ஏலக்காய் தட்டி சக்கரை பொங்கல் அதை வந்து ரொம்ப போடுறது.
அம்மன். ஏலக்காய், சக்கரை பொங்கல்.
ஆக்ரோஷமான அம்மனுக்கு வந்து நீங்க வந்து ஏலக்காயும் தேவையில்லை, நெய்யும் தேவையில்லை. வெறுமனே அம்மனுக்கு வந்து வெல்லம் பச்சரிசியும் நல்லா கொதிச்சு வந்தாலே போதும். நல்லா அதுவே அவங்களுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு நெய்யும் ஊத்த மாட்டாங்க, ஏலக்காயும் போட மாட்டாங்க.
ஏலக்காய்.
சும்மா வந்து அது வந்து பனை ஓலையில் வந்து வச்சு அவங்கள வந்து பொங்க வச்சு எடுத்தா அவங்க வந்து ஆக்ரோஷ தன்மை கொஞ்சம் குறையும். அதனால அந்த மாதிரி தன்மை வந்து நம்ம வந்து எப்படின்னா பெரிய அந்த இது மாதிரி தோட்டம் துறவில் இருக்கிற வெளிப்புறத்தில் இருக்கிற அம்மனுக்கு நம்ம பண்ணும்போது அது சிறப்பாக இருக்கும். அதுக்கு நீங்க வந்து நெய்யோ ஏலக்காயோ சேர்க்க தேவையில்லை. அதுல வந்து வெறும் அச்சரிசியை கொதிக்க வச்சு அதுல வெல்லத்தை போட்டு நல்ல வெல்லமும் பச்சரிசியும் நல்லா இறுகுன பிறகு இறக்கி வச்சுட்டு அந்த வழிபாடு அது வந்து ரொம்ப எளிமையானது. அதுதான் அந்த காலத்து பாரம்பரியமாக நம்ம கும்பிட்டுட்டு வந்த முறைகளும் கூட. அதுல வந்து அப்படி வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணும்போது நீங்க கண்டிப்பாக நெய் ஏலக்காய் எல்லாம் போட்டு பண்ணணும். வெளியில திறந்த வெளியில் ஒரு காட்டு பகுதியில் உங்களை அம்மன் தெய்வம் அம்மன் இருக்குதுன்னா அதுக்கு போய் நீங்க பொங்க வைக்கிறீங்கன்னா நெய் ஊத்தணும்னு அவசியம் கிடையாது. அதுல கடைசியா நீங்க வந்து அம்மனுக்குன்னு கொஞ்சம் எடுத்து, நீங்க நெய் இல்லாமல் என்னால சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறவங்க அம்மனுக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க நெய் ஊத்தி உங்களுக்கு சாப்பிட்டுக்கலாம். ஆனா அம்மனுக்குள்ள படையிலே நெய் ஊத்தணும்னு அவசியம் கிடையாது. அதுவும் ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதே சமயம் பாத்தீங்கன்னா அந்த காட்டு வெளியில இருக்கிற இதுல வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது, இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நெய் தீபத்தை விட நல்லெண்ணெய் தீபம், இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறப்பாக இருக்கும்.
நல்லெண்ணெய்.
அது பிறகு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அம்மன் வழிபாடும் சேலை அணிந்து வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அம்மனுடைய அம்சத்தில் வந்து சேலை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா உங்களுக்கு காட்சி கொடுக்குற மாதிரி கொடுப்பா.
சேலை.
அந்த வந்து ஒளியுடன் தோன்றுபவள் அப்படிங்கிறபோது, உடல் வந்து அப்படியே ஒளி பொருந்தியதாக மாறும்போது, அங்க அங்கங்கள் எல்லாம் அங்க இதாகும்போது, அந்த ஒளி வந்து உங்களுக்கு பிரகாசம் அடைக்கும். நீங்க ஃபுல்லா வந்து ஒரு கவர் பண்ணிட்டீங்கன்னா, உங்க உடம்புல இருந்து தோன்ற ஒளிகள் வந்து வெளியில பிரகாசமாக வெளியே அடைய செய்யாது. அந்த ஒளி பிரகாசம் நிறைய பேர் தெய்வ வழிபாடு பண்ணும்போது அந்த முகம் வந்து ரொம்ப பிரகாசமாகும். அவங்கள பார்க்கும்போது தேஜஸாக ஃபுல்லாவே தெரிவாங்க. அப்பங்கும்போது அந்த சேலை உருவத்தில் அவங்க பார்க்கும்போது அது ஒரு அம்மனுடைய ஒரு அம்சமாகவே தெரிவாங்க. அத வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப பிளெஸ்டா இருக்கும். நீங்க பூஜை பண்ணதுக்கு முன்னால உங்களோட உருவமும், பூஜை பண்ணப்புறம் உங்களுடைய உருவத்தினுடைய மாற்றமும் நீங்க உணர முடியும். அதனால சேலை அணிந்து நீங்க பண்ணும்போது அந்த ஒளி வந்து எல்லா பக்கமும் இதாகும்.
ஸ்ப்ரெட் ஆயிடும்.
அதனால நீங்க வந்து சேலை அணிந்து பண்ணுவது சிறப்பாக இருக்கும். வளையல் அணிவது ரொம்ப சிறப்பான ஒன்று. வளையல் தானம் ரொம்ப முக்கியமானது. இந்த ஆடி மாசத்தில் வளையல் தானம் கண்டிப்பாக கொடுக்கணும். ஆடி மாசம் தான் நம்ம வந்து அம்பாள் வந்து வயித்துல குழந்தை உண்டாயிருக்கா. ஆடி பூரத்துல அவருக்கு சீமந்தம் பண்ணுவாங்க. அந்த சீமந்தம் பண்ற தாய்க்கு வந்து நம்ம தாய்க்கு நம்ம சீமந்தம் பண்ண முடியுமா? நம்ம அம்மாவுக்கு. அதை வந்து வருஷம் வருஷம் நம்ம தாய் ரூபமாக நம்ம அம்பாளுக்கு பண்றோம். அவளுக்கு வந்து வளையலை வாங்கி கொடுத்து அது வந்து எல்லாருக்கும் தானம் பண்ணீங்கன்னா, அது உங்க வீட்டில் குழந்தை செல்வம் குறைவில்லாமல் இருக்கும். வளையல் தானம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அதனால வளையல் தானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்க வீட்டில் கூடிய விரைவில் வளகாப்புகள் அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதனால அதுவும் ரொம்ப வலிமையாக இருக்கும். இந்த மாதிரி இந்த ஆடி மாசத்தில் வரும் அம்மன் வழிபாடு வந்து எல்லாவித தெய்வங்களும் கூடி இருக்கிறது. அதாவது இறந்து போன பெண்ணையும் எடுக்கலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள எல்லை தாயை நாகாத்தம்மா அவங்களெல்லாம் எடுக்கலாம். இந்த சமயத்துல நாக சதுர்த்திலாம் வரும் ஆடி மாசத்துல தான். அதெல்லாமே நம்மளுக்கு ரொம்ப, அதாவது ராகுகேது தோஷத்தை நீக்கக்கூடிய ரொம்ப அருமையான மாதம்னா இந்த ஆடி மாதம் தான். அதனால இந்த ஆடி மாதத்தில் நம்ம இதெல்லாம் வழிபாடு பண்ணணும்னா உங்களுக்கு நிறைய வந்து விஷயங்கள், அதாவது திருமண வாய்ப்புகள் தடையா இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் தடையா இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த ஆடி மாதம் வந்து அம்மன் அருள் கிடைச்சிச்சுன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்ஸா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. சோ ஆடி மாசத்துல நம்ம அம்மனோட வழிபாடுகள பத்தி நெறைய சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி.